நான் 64 வயசு இருக்கக்கூடிய மாரிமுத்து இன்னைக்கு 24 வயசு இருக்கிறேன். அதுக்கு காரணம் இந்த elixirmix தான். என்னுடைய பேர் மாரிமுத்து, திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்துல பேசுறாங்க. எனக்கு வயது 64. 6 ரெவன்யூ ஆஃபீஸர் வேலை செய்கிறாங்க கலைச்செல்வி மேடம். மாதவிடாயில் பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதி ஆச்சு அவங்க அப்படியே சுருக்கோடு போயிடுவாங்க. அந்த மாதிரி வலி 8 வருஷம் வந்துச்சுங்க. இப்போ ஒரே பாக்கெட்ல இந்த மாசம் நின்று போச்சு, வலி இல்லைன்னு சொல்லி வந்து கெஞ்சி அப்படியே கடவுளா பாட்டு போயிட்டாங்க. அதே இன்னொரு மேடம் பார்த்தீங்கன்னா ராஜவேணி சொல்லி மேடம், அவங்களுக்கு மாதவிடாயில் பார்த்தீங்கன்னா ஒரு 7 வருஷமா ரொம்ப கஷ்டப்பட்டு ஒவ்வொரு நாளும் அந்த தேதி வந்துச்சுன்னா அப்படியே உயிரே போயிருமாமா. இன்னைக்கு 3 மாசம் முடிஞ்சு எந்த வலி எந்த தொந்தரவும் இல்லை, ரொம்ப சந்தோஷம் தான் எனக்கு. அதே பார்த்தீங்கன்னா தாராபுரத்தில் மணிவே சிட்டி டெவலப்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மிகப்பெரிய மில்லியனர்ஸ் கோடீஸ்வரர். அவங்க அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா முதுகுத்தண்டில் வந்து 2 நரம்பு ஏறி ஒவ்வொரு நாளும் உயிரே போய் செத்து போயிடுவாங்க. அப்படிப்பட்ட காலத்துல இந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடி சாப்பிட்டு 2 பாக்கெட் சாப்பிட்டாங்க. அந்த தண்டு வடை கரைஞ்சி போய் காணாம போயிடுச்சு. கோவை மெடிக்கல் போய் 15 லட்ச ரூபா ஆப்ரேஷன் கேட்டாங்க. அந்த அம்மா ஆப்ரேஷன் வேணான்ட்டு பயந்து ஒடியாந்துட்டாங்க. 2 பாக்ஸ்ல போய் குணமாயிடுச்சு. திரும்ப அதே ராம்நகர்ல ஒரு கை கால் வராமல் தாராபுரத்து பக்கத்துல ராம் நகர்ல சுப்பிரமணிய நண்பருக்கு கொண்டி ஒரு கை ஒரு கால் வராதுங்க, படுக்கையில் இருந்தாரு. இன்னைக்கு 1.5 மாசத்துல நடந்து வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாருங்க. பல ரிசல்ட் இருக்குது.